வணக்கம். திருச்சி பஞ்சப்பூருக்கு வரும் பிரம்மாண்ட பாலம், மக்கள் மகிழ்ச்சி. திருச்சியில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை முதல்வர் திறந்து வைக்கிறார். பஞ்சப்பூரில் புதிய பேருந்து நிலையம் கலைஞர் பெயரிலும், கனரக வாகன முனையம் அண்ணா பெயரிலும், மார்க்கெட் பெரியார் பெயரிலும் திறக்கப்பட உள்ளன. திருச்சியில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. திருச்சி மக்களின் நீண்ட நாள் எதிர்பார்ப்புகளுக்கு இடையே பஞ்சப்பூர் பேருந்து முனையமானது திறக்கப்பட இருக்கிறது. இதனை முதலமைச்சர் திறந்து வைக்க இருக்கிறார். இதுமட்டுமல்லாமல் திருச்சியில் அரசு மாதிரி பள்ளி, பஞ்சப்பூரில் லாரிகள் நிறுத்துமிடம், பஞ்சப்பூர் காய்கறி மார்க்கெட் என பல்வேறு திட்டங்கள் தொடர்ந்து அங்கு செயல்பட இருக்கிறது. பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வர உள்ளது. இதனை அதிகாரிகள் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். 9-ஆம் தேதி இந்த பேருந்து முனையமானது பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு வர உள்ளது. இது தொடர்பாக அமைச்சர் கே என் நேரு தொடர்ந்து ஆய்வு செய்து வருகிறார். இது தொடர்பாக அவர் கூறும்போது, கலைஞர் பெயரில் பேருந்து முனையம் பஞ்சப்பூர் திறக்கப்பட உள்ள பேருந்து நிலையம் கலைஞர் பெயரிலும், கனரக வாகனங்கள் முனையம் அறிஞர் அண்ணா பெயரிலும், புதிதாக கட்டப்பட்ட மார்க்கெட்டானது தந்தை பெரியார் பெயரிலும் திறக்கப்பட உள்ளது. மேலும் சென்னை கத்திப்பாராவில் உள்ளது போன்ற பிரம்மாண்ட பாலம் ஒன்று பஞ்சப்பூரில் அமைக்கப்படும். ஐடி பார்க்கிற்கான பணிகள் நடந்து வருகிறது. அடுத்த 5 ஆண்டுகளில் திருச்சி மாவட்டம் மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். திருச்சி மாவட்டத்திற்கு மருத்துவமனைகள், திருச்சி மாவட்டத்திற்கு பல் மருத்துவமனைகள், சித்த மருத்துவமனை தேவை என்ற கோரிக்கை உள்ளது. அதேபோல அல்லித்துறை சாலைக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையும் உள்ளது. நிதி நிலைமைக்கு ஏற்ப முதலமைச்சர் இவை குறித்து அறிவிப்பார். அரசு மாதிரி ஸ்மார்ட் பள்ளி 8-ஆம் தேதி துவாக்குடியில் கட்டப்பட்டுள்ள அரசு மாதிரி ஸ்மார்ட் பள்ளியை திறந்து வைக்கிறார். மாலை 5 மணிக்கு சுற்றுலா மாளிகையில் இருந்து புறப்பட்டு கலைஞர் அறிவாலயம் சென்று அங்கு திமுக நிர்வாகிகளை சந்திக்கிறார். பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் மறுநாள் 9-ஆம் தேதி காலை பஞ்சப்பூர் பேருந்து முனையம் உள்ளிட்டவற்றை திறந்து வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார். 2 நாட்கள் திருச்சி வரும் முதலமைச்சருக்கு அனைவரும் மிகப்பெரிய வரவேற்பு அளிக்க வேண்டும். இவ்வாறு அவர் பேசினார். இதுபோல செய்தியை தெரிந்து கொள்ள தமிழ் நியூஸ் 360 சேனலை அணுகவும். நன்றி, வணக்கம்.